நார்மலாகவே வெயில் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஜூஸு அப்படி இல்லைன்னா ஐஸ்கிரீம் ஏதாவது சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி இருக்கும்போது சளி பிடிச்சிரும் நமக்கு. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கீரையை வந்து குழம்பு மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தாளித்து குழம்பு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன கீரை எப்படி பண்ணலான்றது ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வெயில் சீசனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்தாலே போதும். நீங்கள் அதிகபட்சம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது எப்படி பண்ணலான்றது ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா Manathakkali Keerai பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளவு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து நல்லா வந்து கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டே கழுவிக்கோங்க. வெட்டிட்டு கிளையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கழுவ வேணாம். ஃபஸ்ட்டே வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமேலே இந்த வந்து இந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இலையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெயில் சீசனில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். அதே சமயம் உடம்பு ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க பார்த்திங்கன்னா இந்த கீரையை வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டாலே போதும். அதிகபட்சமாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல வந்து உடம்பு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பச்சை பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் எடுத்துகிட்டு தண்ணியை வச்சுட்டு நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து ஊற வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். அது கூடவே வந்து இந்த கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம வெட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த கீரையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு அந்த கீரையை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா மூணு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பூண்டு வந்து ஒரு நாலு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தோல் ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி, சின்ன தக்காளியாக இந்த மாதிரி மூணு தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தோல்லாம் ரிமூவ் பண்ண வேணாம், அப்படியே மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து விசில் வச்சுருங்க. ரெண்டு டைம் வந்து விசில் வச்சாலே போதும். சின்ன குக்கராக இருந்தால் ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. பெரிய குக்கரில் நீங்கள் நிறையா பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு விசில் வச்சாலே போதும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் வந்துடும் நமக்கு. இது வந்து நல்லா வந்து குழஞ்சி வந்துடும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் மத்து வச்சு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு சுற்று சுற்றிக்கலாம். நீங்கள் மத்து வச்சு கடைஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து மிக்சியில் வச்சு சுற்றினாலும் சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சுட்டு இது மாதிரி மிக்சியில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு நல்லா வந்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஈஸியாக இருக்கும். ஏன்னா மிக்சியில் வந்து நம்ம சூடாக போட முடியாது. அதனால் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இதை வந்து ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது அரைக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து குழம்பு மாதிரி அரைச்சிடாதீங்க. நல்லா தண்ணியாக அந்த ஒரு ரெண்டு சுற்று சுற்றினாலே போதும், நல்லா இந்த லெவலுக்கு வந்துடும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வந்து அப்படியே நம்ம சாப்பிட முடியாது. இதை வந்து தாளித்து நம்ம ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆயில் வந்து உங்கள் தாளிக்கிறதுக்கு தேவையான ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கூடவே ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடுகும் உளுந்து இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் கலந்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குண்டு மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு குண்டு மிளகா ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தட்டிட்டு ஒரு நாலு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. தட்டின பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்குற அளவு கொஞ்சம் வதங்குற அளவு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா வந்து வெங்காயமும் எல்லாமே நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கீரை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கட்டியாக வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த லெவல்லே போதும் உங்களுக்கு. அப்படி உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நம்ம மிக்சி நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு கப்பு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கல அலசிட்டு அதுலேயே அப்படியே மிக்சிலேருந்து அப்படியே தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிக்சியில் அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும், அதுவும் சேர்ந்து நமக்கு வந்துடும். அப்படி உங்களுக்கு கட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே நீங்கள் நிறுத்திட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கொதி வரணும். ரொம்ப கொதி வராது கீரை குழம்பு பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்தால் போதும். கொதி வந்தவொடனே ஃபுல்லாக வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சாப்பாடில் நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த Manathakkali Keerai குழம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் எடுத்தாலே போதும் நமக்கு. அதிகபட்சமாக எடுக்காதீங்க, ரொம்ப உடம்பு குளிர்ச்சி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.